சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வெளியிட்டிருந்த வாழ்த்துச் செய்தி:
பெண்கள் விடுதலை ஒன்றே நமது லட்சியம். மாதர் தம்மை
முடிச்சு பாரு, நமக்காக அம்பட்டு பெண்ணும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
சீமான் தமது வாழ்த்துச் செய்தியில் தமிழ்நாட்டில் பாலியல் வன்கொடுமைகள் அதிகம் நிகழ்வதாகவும் பெண்களை போற்ற வேண்டும் எனவும் கூறியிருந்தார்.
இதுக்கு தாண்டி ஒத்த வாசல வச்ச வீட்டுக்கு வரக்கூடாதுங்கிறது. இவ வேற எல்லாத்தையும் பூட்டி வச்சுக்கிட்டு. ஏய், இங்க இருந்தால இங்க.
ஒய்யா
உண்மை நினைச்சேன், சிரிச்சேன்.
பெண் விடுதலை இல்லையேல் மண் விடுதலை இல்லை என கூறி
இன்னும் பல பேர் இவரால் கற்பழிக்கப்பட இருக்கிறார்கள்.
விவாதமான வாழ்த்துச் செய்தி சீமானின் இந்த மகளிர் தின வாழ்த்துச் செய்தி சமூக வலைதளங்களில் பெரும் விவாத பொருளானது.
ஏப்பா, இத போய் பேச வந்திருக்கீங்களே, உங்களுக்கு எல்லாம் கேவலமா இல்ல?
குறுக்கு தெருவுல நீ முக்காடு போட்டுட்டு போனிய, அந்த கேவலத்தோட.
இதற்கு காரணம் சீமான் மீது நடிகை முன்வைத்து வரும் பாலியல் பலாத்கார விவகாரமும் இதற்கு சீமான் தந்த விளக்கங்களும் தான்.
என்ன இது பாலியல் வழக்கு பாலியல் வழக்கு என்னமோ வயசுக்கு வந்தோன்னா குச்சில் இருந்த புள்ள தூக்கிட்டு போய் அப்படி சோளக்காட்டுல வச்சு குண்டு கட்டா கற்பழிச்சு விட்ட மாதிரி கதறிட்டு இருக்கு எல்லாரும்.
ஐயோ, இவன் என்ன ஜென்மம், சரியான சாக்கடையா இருப்பான் போல் இருக்கே.
விரும்பி வந்து உர வச்சுக்கிட்டு போனவா அவ.
ஏய் தூமபாடு வாத்ததான் சொல்ற போறேன், போங்கடா.
அவர் ஒருத்தர் அழிச்சிட்டு என்ன ஆயிரம் பேர் வருவாங்க, அது இல்ல பிரச்சனை. அவர் ஒருத்தர் உண்மையா நிக்கிறாரு.
செல்லப்பாவை விடுதலை செய், செலக்ஸ் பாண்டியன் ஒழிக. செல்லப்பாவை கைது செய்ய விட மாட்டோம். கைது செய்யாதே, கைது செய்யாதே, செல்லப்பாவை கைது செய்யாதே.
உடல் பார்ட்டிக்கு உயிர் செல்லப்பாக்கு.
எங்க என்ன இருக்கா சொல்லு.
உடல் பார்ட்டிக்கு உயிர் செல்லப்பாக்கு.
போராடுறதுக்கு அவன் என்ன செக் அளத்திருக்கா?
அவர் செக் இருக்காம இருக்கலாம், ஆனா அவர் கொடுத்த செக் இழுக்காமே பாஸ் ஆயிருக்கு.
இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு சீமான் தம்மை திருமணம் செய்து கொள்வதாக ஏமாற்றி உறவு வைத்துக் கொண்டதாகவும் இதனால் ஏழு முறை கருக்கலைப்பு செய்ய நேரிட்டதாகவும் நடிகை புகார் தெரிவித்திருந்தார்.
நான் ஆடு வளர்த்தேன், கோழி வளர்த்தேன், நாய் வளர்க்கல. ஆனா அதுக்கு பதிலா நான் இதை வளர்த்தேன். இது என்னென்ன காரியம் செய்து தெரியுங்களா? காலையில அருக்காணி வீட்டுக்குள் நுழையுது, மத்தியானம் மயிலாத்தா வீட்டுக்குள் நுழையுது, இப்போ உங்க வீட்டுக்குள் நுழைஞ்சிருக்கு.
இருந்தாலும் பெரியவர் இல்லைங்களா?
இந்த பித்த நிறைய பார்த்து பெரியவர்னு சொல்லிட்டாங்களே.
அந்த செயல்படுங்க. டேய், நீ போ படுவா பரதேசி, உன்னை வீட்டுல வந்து மிதிக்க.
இந்த பின்னணியில்தான் சீமானின் மகளிர் தின வாழ்த்துச் செய்தியும் விவாத பொருளாக மாறியிருக்கிறது.
என் மகன் பெரியவனுக்கெல்லாம் நல்லா விவரம் தெரிஞ்சிருச்சு. இதெல்லாம் அவன் பார்த்தானா அவன் நண்பர்கள் பார்த்தா என்ன ஆவாங்க?
என் பையன் நான் கிழிச்ச கூட தாண்ட மாட்டாரு. வாங்க மகனே.
தகப்பா, யார் இவங்க எல்லாம்?
மகனே, இவங்க எல்லாம் பொண்ணு வீட்டுக்காரவங்க, மாப்பிள்ளை பக்கம் வந்திருக்காங்க.
கல்யாணத்துக்கு முன்னாடி நானும் பொண்ணும் ஒருக்கா தனியா சந்திச்சா நல்லா இருக்குமுங்க.
நீங்க எதுக்கு பாக்கணும் தம்பி, அதான் கட்டிக்க போறவரே பாத்துட்டாரு.
என்னது எல்லாம் மனுஷங்களாடா? இந்த நாய்க்கு பொண்ணு கொடுக்க வந்திருக்கேன், உங்களுக்கு எல்லாம் காப்பி.
இவங்க எல்லாம் தீவு வாங்கி வச்சிருக்காங்கல்ல, அது மாதிரி நான் தீவை வாங்கி மருத்துவ கட்டமைப்பு, போக்குவரத்து, அது பள்ளி கல்லூரி எல்லாம் கட்டிட்டு, இங்க வா இந்துவா நீ அளவு இல்ல, நீ கிறிஸ்தவராக, நீ இஸ்லாமியராக, நீ தமிழர், வா நீ வா இங்க வா, என் குடும்பத்தை ஏத்துறா, கப்பல் ஏத்துறா, வேற யாரு தூய தமிழரா ஒரு பத்தாயிரம் பேரை குடியேத்தி, இஸ்ரேல் என்னடா நாலு பேர் வாங்கின நாடு தானடா, நாலு தீவு வாங்கி தான் தமிழ்நாடு அங்கீகரி முடிஞ்சு போச்சு, நாடு உருவாக்கிட்டு போயிட்டே இருப்போம்.
அப்பா கொஞ்சம் அசந்தா அள்ளி விட்டு தள்ளுறாங்க.
ஏண்டா ஏண்டா வேலை வெட்டிக்கெல்லாம் போயிட்டு மூணு உழைச்சு நிக்கிறீங்க? நம்ம கட்சி மீட்டிங்கு மாநாடு அப்படி இப்படின்னு வந்து ஒரு கோட்டரை போட்டு ஜாலியா தூங்கத்தை விட்டு வேலை வெட்டிக்கு போனாங்களாம். சோத்துக்கா சிறப்பு பெருமாடா. முதல்ல நம்ம கட்சி ஆபீஸ்க்கு வா. சார் எந்த கட்சி கிழிஞ்சிது போ. என்ன பார்த்ததே இல்லையா? உங்களை நான் ஏன் சார் பார்க்கணும்? தமிழ்நாட்டுல இருந்து என்ன பார்க்கணும்னு சொல்றது அப்போதான் அவன் இந்திக்காரன் சார் தெரியுது. அவன் தமிழ் பேசும்போது எனக்கு தெரியுது அவன் இந்திக்காரன். இவ்வளவு நேரம் நான் கேட்ட கேள்விக்கெல்லாம் தலையாட்டி நின்னுந்தேடா. அப்பயே சொல்லிருந்தாங்கடா நான் ஒரு இந்திக்காரன்ட்டு. இவ்வளவு நேரம் பேசிருக்க மாட்டேன்ல, தேவையில்லாம நீ பேச
தள்ளி லேடிஸ் நிப்பாட்டு வர, தள்ளி லேடிஸ் நிப்பாட்டு வர, தள்ளி லேடிஸ் நிப்பாட்டு வர. அண்ணா வரேன். பெண்கள் வர சொல்லுங்க, பெண்கள் வர சொல்லுங்க, பெண்கள் வர சொல்லுங்க, பெண்கள் வர சொல்லுங்க, சொல்லுங்க, பெண்கள் வர சொல்லுங்க. இங்கிட்டு தள்ளுங்க, கொஞ்சம் தள்ளுங்க பாய். அவங்க வர சொல்லுங்க, வாங்க. அவங்க வர சொல்லுங்க, அவங்க வர சொல்லுங்க. அண்ணா வா, அம்மா வாப்பா.
ம் கேட்டாது இல்லை. ஆ.
அது ஏன்டா இந்த மானங்கட்ட பொழப்பு?
பேருந்து நிலையத்திலையும் கலைஞர் கருணாநிதியினுடைய தாயார் அஞ்சுகம் அம்மாளுடைய பெயர், நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய பாட்டி அஞ்சுகம் அம்மாளுடைய பெயரை பேருந்து நிலையத்திற்கு வைத்துள்ளனர். இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, அஞ்சுகம் அம்மாள் கலைஞர் கருணாநிதியை பெற்றெடுத்த சோதனையை தவிர செய்த சாதனை என்ன என்பதுதான் என்னுடைய கேள்வியாக உள்ளது.
உனக்கு எவனா எழுதி கொடுத்தீங்க வந்து பேசுற மாதிரி எனக்கு தெரியுது. இப்போ உனக்கு என்ன வேணும்?
அப்படிப்பட்ட தாயாருக்கு ஏன் பேருந்து நிலையத்தில் பெயர் வைக்கிறீர்கள்? இப்போ இதே மாதிரியே உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் என் தந்தை போலயே நானும் பாட்டிக்கு பெயர் வைக்கிறேன்னு சொன்னா எந்த பாட்டி பேரை வைக்கிறது? எத்தனை பாட்டி பேரை வைக்கிறது?
பாட்டி கலைஞர் கருணாநிதியை பெற்றெடுத்த அஞ்சுகம் அம்மாளுடைய பேர். இப்ப நாங்க என்ன கேட்கிறோம்? அஞ்சுகம் அம்மாள் கலைஞர் கருணாநிதியை பெற்றெடுத்த சோதனையை தவிர செய்த சாதனை என்ன? எதற்காக பெயர்? நாளை ஒருவேளை ஸ்டாலினுக்கு பின்பாக உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சராக வந்தால் உங்களைப் போலவே உதயநிதி ஸ்டாலினும் தன்னுடைய பாட்டி பெயரை பஸ் ஸ்டாண்டுக்கு வைப்பதாக முடிவெடுத்தால் எந்த பாட்டி பேரை வைக்கிறது? எத்தனை பாட்டி பேரை வைக்கிறது?
எந்த பாட்டி பேரை வைக்கிறது? எத்தனை பாட்டி பேரை வைக்கிறது?
எல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
தவெக சார்பில்
விஜய் அவர்கள் பங்கேற்றிருக்கக்கூடிய இந்த ரமலான் நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்வு நடைபெற்று வருகின்றது.
தம்பி ஜோசப், அடுத்த மாசம் எங்க ஊர்ல மாரியம்மன் திருவிழா வருது. அப்ப நீ வர அழகு குத்துற, அழகு குத்தி தீ மிதிக்கணும். அப்புறம் எங்களோட சேர்ந்து உக்காந்து கூழு குடிக்கிற. ஏன்னா ரம்ஜான்ல ரம்ஜான் கண்டி குடிச்சது நீ தானப்பா. அதான முறை. அரசியல் வந்தாச்சு இல்லப்பா, அப்ப இதெல்லாம் பண்ணி ஆகணும், ஓட்டு வேணுமில்ல.
மூன்றாயிரம் இஸ்லாமிய பெருமக்கள் அங்கு திரண்டு நிற்கின்றார்கள். விஜய் ரமலானுக்கான பரிசு பொருட்களை வழங்குவார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
யா அல்லாஹ், நீங்கெல்லாம் எங்க பள்ளி வாசலுக்கு வந்திருக்கிறது எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமையா இருக்கு.
எல்லாம் அல்லாஹ்வோட மகிமை.
அல்லாஹ்வோட மகிமை மட்டும் இல்லைங்க, தேர்தலோட மகிமை.
அதை எடுத்து
நோன்பு நேரத்துல கஞ்சி குடிக்கிறது எங்களுடைய வழக்கம்.
தலையில தொப்பியோட நான் எப்படி இருக்கேன்?
ரொம்ப அழகா இருக்கீங்க. நீங்க இங்க தொப்பி போடுறது நீங்க ஜெயிச்சு பதவிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஜனங்களுக்கு தொப்பி போடாம இருக்கிறதுக்காகத்தான்.
சகோதரர்கள்ட்ட எல்லாம் சொல்லி எனக்கு ஓட்டு போட சொல்லுங்க.
பள்ளிவாசல்ல நீங்க சட்டியில கஞ்சி குடிக்கிறத போட்டோ எடுத்து பேப்பர்ல போட்டாலே போதுங்க, ஜனங்க ரொம்ப புத்திசாலிங்க, தெளிவானவங்க, கரெக்டா ஓட்ட போட்டுருவாங்க.
அப்படிங்கிற போட்டோ
எடுறா. விடிய கால எந்த பத்திரிக்கை வருதோ அதுல கொடுத்துருங்க. ஜனங்க எழுந்துச்சுன்னா இவர் மூஞ்சி தான் பாக்கணும்.
திருக்குரான் ஒன்றை திறந்து வைத்து மெக்கா இருக்கும் திசை நோக்கி மக்கா இருக்கக்கூடிய அந்த திசையை பார்த்தபடியாக மக்ரிப் தொழுகையை விஜய் அவர்கள் மேற்கொள்ள இருக்கின்றார்.
நடிகன்னு உனக்கு ஓட்டு போட்டுருவாங்களா? எம்ஜிஆர்
செட்டை போட்டு இந்த காமெடியன் வந்து இப்போ அன்பு தங்கைகளுக்கும் தம்பிகளுக்கும் அதுகளுக்கும் இதுகளுக்கும் வாழ்த்துக்கலாம். பொண்டாட்டி கூட இல்லை, கட்டிய மனைவி கூட இல்லை, மகள் கூட இல்லை, பெத்த தாய் கூட இல்லை. ஏன்னா மகளிர் வார்த்தைகள் சொல்கிறீங்க. இதில் வந்து மகளிர் பாதுகாப்பான் ஓன்னே மாதிரி ஆள்கிட்ட இருந்து பாதுகாத்தாலே போதும் மகளிரை.
இந்த மகளிருக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய தவறிய இவங்களை மாற்றுவோம்.
கண்ணாடி சார் அது.
நம்ம மூஞ்சி அப்படி இருக்கு.
ஏன்னா மகளிர் பாதுகாப்பா, தமிழ்நாட்டில் மகளிருக்கு பாதுகாப்பு இல்லையா? கேட்டிங்களா அந்த ஸ்பீச்சை? இந்த மாதிரி காமெடியன்லாம் வச்சு தமிழ்நாட்டில் என்ன இலவு நடக்க போகுதுன்னே நமக்கு தெரியல. இவர்களெல்லாம் ஒரு அரசியல் தலைவர்கள், இவர்களுக்கு இவ்வளோ கூட்டம்.
அமுல் பேபி, நீ முதல்ல பல்லாங்குழி விளையாடணும், அதுக்கப்புறம் பாண்டி விளையாடணும், அதுக்கப்புறம் இந்த கேர்ள்ஸ் கேம்லாம் இருக்குல்ல, கொக்கோ, த்ரோ பால், அது விளையாடணும். அதெல்லாம் விட்டுட்டு நேரா டபிள்யூ டபிள்யூ எஃப் தான் விளையாடுவேன்னு சொன்னா அப்புறம் மூஞ்சி முகரெல்லாம் அடிபடும்ல. இதுல நீ வேற போன்ல வில்லங்கில்லாம் வேற சொன்னியா, எனக்கு ஒரே சிரிப்பு வந்துருச்சு. இந்த பாரு, உன்னை பார்த்தா எனக்கு இந்த வில்லங்கிற ஃபீலிங்கே வர மாட்டேங்குது.
அண்ணாமலை போன் பண்ணட்டுமா? தமிழ்நாடு பிஜேபி காரனுக்கு. நான் பிஜேபி இல்ல, பாமக. ஆனா அண்ணாமலை போன். இந்த பாமக வேஸ்ட் இல்ல, தேவனை கட்டி போடுறேன். இந்த பாமக கட்சியை பாக்காதீங்க. இந்த பாமக கூட இல்ல.
இது வந்து பாட்டில் வந்து நூத்தி நாற்பது ரூபா, நூத்தி அறுபது ரூபா கொடுத்தாங்க. எனக்கு சின்ன பிடிச்சி போனது ஒயின் ஷாப்லயே லஞ்சம் வாங்குறீங்களே, பத்து பத்து ரூபா உங்களுக்கு சொல்றான். ஸ்டேஷனுக்கு அஞ்சு ரூபா போகுது, டியூப் அஞ்சு ரூபா போகுதுன்னு சொல்றான். எல்லாம் லஞ்சம் தான். எனக்கு தெரியும். வாங்கலன்னு சொல்ல சொல்லி சத்தியமான சொல்லு. அவனுக்கு எல்லாம் தைரியம் பத்தாது, எனக்கு தைரியம் இருக்குது.
இவனுங்க கூட எல்லாம் எப்படி பொழப்பு நடத்தி? டேய் வாடா. சரி, என்ன இருந்தாலும் நம்ம தானே தலைமை. கிளம்பு.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.